வணக்கம். உலகமெல்லாம் பறந்து வாழும் தாய் தமிழ் உறவுகளுக்கு. எதுவும் பேசுகிறதில்ல, ஊடகங்களில் பயணிக்க நேரம் இல்லை. ஆனால் மற்றவற்றை எல்லாத்தையும் கவனித்து கொண்டு தான் இருக்கிறோம். ரெண்டு மூணு தகவல் வந்துட்டு பொதுமக்களுக்கு தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, நடிகன் விஜய் அரசியலுக்கு வந்த உடனேயே தனக்கு பாதுகாப்பு படை சென்ட்ரல் கவர்மெண்ட்டு பிஜேபி அரசாங்கக்கிட்ட போயிட்டு கேட்டு வாங்கினான். அப்புறம் பவுன்சர் அது வரைக்கும் முப்பது பேருக்கு மேலே இருக்காங்க போல இருக்குது. வீட்டுக்குள்ளேயே பவுன்சரு, வீட்டை சுற்றி பவுன்சரு, அப்புறம் அவர் வச்சுருக்கார ஸ்பெஷல் பேருந்து, அதில் பவுன்சரு. தன்னை பாதுகாத்துக்க அவன் வந்து பாதுகாவலர்களை வைத்து கொண்டான். பத்தாவதுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் பாதுகாவலர் வேறு. இவ்வளவு இந்தியாவில் எவன் ஹிஸ்ட்ரியிலையும் இப்படி கிடையாது. ஒருத்தன் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னருக்கையே சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பாதுகாப்பு பிரிவு அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்குது. என்ன அதுக்கு சம்பளம் வந்து பிஜேபி கூட கொடுக்கலாம், யாருக்கு தெரியும்? இப்போ தமிழ்நாட்டில் நடக்கிற அரசியல் அப்படி தான். கரூரில் நாற்பத்தோரு பேர் செத்தது, மொத்தம் ஐம்பது பேருக்கு மேலே செத்துட்டாங்க. அவன் ஒவ்வொரு இடத்துலையும் போன இடத்துலையும் உயிர் பலி வாங்கினதான் மிச்சம். என்ன அது புத்தி கட்ட அறிவு கட்ட ஜனம் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் இந்த ரசிகர்னு சொல்லிட்டு ஒரு நாற்பது நாற்பதாயிரம் பேர் செத்துருக்கான்னா அந்த நாற்பதாயிரம் தாய் தகப்பன் தன் பிள்ளைங்களை எப்படி வளர்த்துருக்கணும். தமிழ்நாட்டில் பிள்ளை பெற்ற பிள்ளை பெற்றுக்கிறதே பெரிய விஷயம். அந்த பிள்ளைகளை கொண்டு போய் இந்த மாதிரி ரசிகன் படம் பார்த்த மாதிரி ரசித்தமான உலகத்தில் உள்ள எல்லா மொழிகள்லையும் படம் வெளியாகி போய்கிட்டு இருக்குது. ஆனால் இப்படி எவனுமோ பைத்தியகாரத்தனமாக இருந்தது கிடையாது. தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் அந்த சாபக்கேடு. போதை, மது போதை, கஞ்சா எல்லாம் போதை தரும் அத்தனை பொருள்களும். அதன் பிறகு சினிமா போதை, பெரும் போதை, அப்புறம் வெள்ளையாவில் பொம்பளைங்க மேலே போதை. இந்த சினிமா நடிகர்லாம் இருக்கிற பார்த்தீங்களா, நல்லா வெ வெளிச்சத்தை காட்டினோம்னா பளிச்சுன்னு அப்படி வெளிச்சத்தை காட்டினோம்னா வெள்ளையா தெரிவாளுங்க போதை. என்ன இப்படி இருக்கும்போது மீண்டும் சொல்கிறது என்னென்னா, தன்னை பாதுகாத்துக்க பாதுகாவலரை வைத்து கொண்டிருக்கும் விஜய் பொதுமக்களை பாதுகாக்க அவன் எதுவுமே செஞ்சது கிடையாது. ஒன்று, இதை தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கணும். இதுக்கு மேலே தேவைக்கா டிவிக்கிற இந்த மாதிரியெல்லாம் கட்சிகளில் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பெற்றோர்களும் உங்கள் பிள்ளைங்களை ஆளாக்கி படிக்க வச்சு நீங்கள் செல்லம் கொடுத்து வளர்த்துருப்பீங்க. சினிமான்றது அடுத்து அடுத்து ஒரு படத்தில் நடித்து அவன் பணம் சம்பாதிச்சு இன்றைக்கி கோடி கணக்கில் அவனுக்கு பேசி அவன் கூட இருக்கிறவங்க அத்தனை பேருமே ஒருத்தன் கூட தமிழன் கிடையாது. நீ நல்லா கேட்டுங்க, நம்ம பிரிவினை பேசலை. எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, எங்கு பிறப்பினும் அயலான் அயலானே. நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும், நடிகை விஜயனுடைய அம்மா ஒரு தெலுங்கு பிராமணர், அப்பா ஒரு தெலுங்கர். எஸ் ஏ சந்திரசேகர் ஒரு புரட்சிகரமான சிந்தனை உள்ள நடிகர் தான். அவருக்கு தமிழே தெரியான்றார். அவர் தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழே தெரியாதுன்னாரு. அப்புறம் சோபா கல்யாணம் பண்ணிட்டாங்க. அவங்க மேடை பாடகையாக இருந்து அப்புறம் அவங்கள காதல் வந்து கல்யாணம் பண்ணி விஜயோட தகப்பனார் வேற ஒரு தகப்பன், விஜய் நடிகர் விஜயோடைய தகப்பன் எஸ் ஏ சந்திரசேகர் கிடையாது. அவங்களுக்கு சர்ச்சில் கல்யாணம் நடக்கும்போது அந்த ப விஜய்க்கு வந்து ஒரு ஒரு ஆறு ஏழு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன், ஆறு வயசு அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன கேகே நகர் டான்பாஸ் ஸ்கூலு, கேகே நகர் வந்து கேந்திரா நித்ராலயா பள்ளியில் அங்கே ஒரு கேகே நகரில் ஒரு பெரிய பள்ளி இருக்குது, ஒரு பிரைவேட் பள்ளிக்கூடம். மீனாட்சி சாஸ்திரியோ கேந்திரா நித்ராலயாவோ எனக்கு தெரியல. அந்த பள்ளியில் தான் விஜய் படித்தான், பள்ளி படிப்பு கேகே நகரில். இப்படி இருக்கும்போது அவனுங்க அவன் வந்து தமிழன்னு சொல்கிறான். சரி, தமிழ்நாட்டில் பிறந்துட்டான், இங்கே பிறந்து வளர்ந்தான். இப்போது ஒரு ஒருத்தர் வந்துட்டு ஒரு ஒரு அமெரிக்காவில் வேலை செய்கிற ஒரு ஒரு தமிழ்நாட்டில் போய் அமெரிக்காவில் வேலை செய்கிறவங்களோ இல்லை சிங்கப்பூரில் போய் வேலை செய்கிறவங்களுக்கு குழந்த பிறந்தா இந்த குழந்தைய வந்து சிங்கப்பூரில் தான் பிறந்தது அப்படிங்க, இல்லை பிறந்ததுல அங்கேயே அவங்க இருந்து தங்கி படித்து இருந்தாங்கன்னா அந்த குழந்தைக்கு அந்த நாட்டில் குடியுரிமை கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. அது சட்டப்படி அவங்க அப்படி பண்ணுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் பிறந்தவனுங்க நாற்பது வருஷங்களுக்கு முன்னாடி பிறந்தவனுங்கெல்லாம் வந்துட்டு தமிழ் மொழியில் பேசுவானுங்க. ஆனால் அவங்க எப்படி இருந்தாலும் அந்த ஓங்கோல் குரூப் தான். இந்த ஆதவ அர்ஜுன் இருக்கான் பார்த்தீங்களா, லாட்ரி மார்ட்டின் இருக்கான்ல, லாட்ரி மார்ட்டின் இருக்கான்ல, அவர் மனைவி வந்து பிஜேபியில் பெரிய ஆள். அவருக்கு ரெண்டு பையனுங்க இந்த மே பதினேழு ஏக்கத்தில் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. எல்லாம் திருட்டு போய். ஏன்னா இவங்க எல்லாமே இந்த திராவிட கூட்டம், தெலுங்கர்கள் தான். என்ன ஆனால் அவங்க தெலுங்கர்கள்னு அவங்களா சொல்லிக்க மாட்டாங்க, நம்மளாம் கண்டுபிடிச்சி சொல்லணும். அவ்வளோ கேவலமாக நினைப்பாங்க. ஆனால் பண்ணுறதெல்லாம் வீட்டுக்குள்ளே தெலுங்கு சேட்டை, ஆனால் வெளியில் வந்தால் தமிழன்றது. இப்போ ஆதவ அர்ஜுனை வந்து வலை போட்டு தேடிட்டு இருக்காராம், அவர் டெல்லியில் இருக்கிறாராம். அவரை கைது பண்ணலை கைது பண்ணலைன்னு மு க ஸ்டாலின் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் மு க ஸ்டாலினே தெலுங்கர் தானேங்க? தமிழ்நாட்டை ஆளுகின்ற மு க ஸ்டாலின் தமிழர் இல்லையே. அவர் தமிழ் கிடையாது, அவங்க தகப்பனார் தமிழ் கிடையாது, அவர் மனைவி தமிழ் கிடையாது, அவங்க பிள்ளைங்கள் தமிழ் கிடையாது. தமிழ்நாட்டில் பிறந்ததனால் தமிழ்நாட்டு குடியுரிமை பெற்று அரசியலில் ஓஹோன்னு வாழ்கிறாங்க, அவ்வளோதான். குடியுரிமை அவங்க அப்பா எடுத்து கொடுத்துட்டாரு, சரிங்களா? இப்போ விஜய் பொண்டாட்டி வந்து லண்டனில் குடியுரிமை பெற்றவங்க, இலங்கையிலேருந்து படிக்க போகல, இலங்கையிலேருந்து போயிட்டு லண்டனில் குடியுரிமை பெற்றாங்க. லண்டை குடியுரிமை பெற்ற பெண் தான். அவங்களுக்கு இப்போ இந்திய குடியுரிமையும் வந்து காங்கிரஸ் அரசு கொடுத்துருக்கும். யாருக்கு? நடிகை விஜய்க்கு வந்து, விஜயோட மனைவி சங்கீதாவுக்கு காங்கிரஸ் அரசு வந்து இந்தியன் குடியுரிமை மன்மோகன் சிங் காலத்தில் இரட்டை குடியுரிமைன்னு கொண்டு வந்தாங்க. அதில் London, Singapore, America, Canada, Australia சில நாடுகளை, தரமான நாடுகளை செலக்ட் பண்ணி அந்த நாட்டில் இருக்கிற இந்தியன்ஸ்க்கு வந்து இரட்டை குடியுரிமை இந்தியாவில் கொடுக்கப்படும் சொல்லி அதில் அதில் வந்து விஜய் பொண்டாட்டிக்கு வாங்கியிருக்கலாம், சரிங்களா? அப்படி இருக்கும்போது இப்போ விஜயோட மகனே வந்து கனடாவில் தான் படிக்கிறான், அதை ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படித்தான், இப்போ படம் எடுக்கிறான்லாம் சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் அந்த புசி ஆனந்தன் இது சொல்லும்போதே அசிங்கமாக இருக்குது. ஏன்னா ஆங்கில வார்த்தையில் வந்து அந்த புசினா என்ன வார்த்தை வரும்னு நமக்கு தெரியும், ஏதோ ஒன்று. அந்த புசி ஆனந்தம் குசி ஆனந்தம் ஒருத்தங்கான் தெரியுமா, அவன் ஓங்கோல்ல கருணாநிதி வீடு பக்கத்தில் பிறந்தவன். அப்போது இந்த திரைப்பட உலகத்துலேருந்து பெரிய தயாரிப்பாளர் இருக்கிறவங்க அத்தனை பேருமே எண்ணி பார்த்தா ஒன்று ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. அவங்க தான் தமிழர்கள் தயாரிப்பாளர்கள், மற்றவங்க எல்லாருமே தெலுங்கர்கள். தெலுங்கு மா தெலுங்குலேருந்து வந்து இந்த இங்கே முக்கியமான கதாபாத்திரம் நடிப்பவர்களும் தெலுங்கர்கள். தெலுங்கு படத்தை தமிழை டப் பண்ணி தமிழ்நாட்டில் ஓட்டுவதும் தெலுங்கர்கள். அது யாருன்னு தெரியும் உங்களுக்கு, ரெட் ஜெயண்ட் மூவி, அப்புறம் கருணாநிதி குடும்பம் தான். இப்படி இருக்கும்போது புசியானதை கைது பண்ணலைன்றாங்க. அவர் தெலுங்கருங்க, அவர் கருணாநிதிக்கு விசுவாசமானவர். என்ன மு க ஸ்டாலின் குடும்பத்துக்கு சொந்தக்காரன். ஆதவ அர்ஜுனன் அவன் மல்டி மில்லியனர், அவன் அவன் தெலுங்க, ஆ அவன் தெலுங்க. இப்படி இருக்கும்போது இப்படி இருக்கும்போது இந்த தமிழ்நாடு அரசு வந்து விஜயை கைது பண்ணலை, அவர் தெலுங்கர். அப்புறம் வந்துட்டு புஷி ஆனந்தை கைது பண்ணலை, அவர் தெலுங்கர். அப்புறம் ஆதவ அர்ஜுனை கைது பண்ணலை, அவர் தெலுங்கர். இன்னும் சில அல்ல கைங்கெல்லாம் ஒவ்வொரு ஊரில் இருக்கிறாங்க தெரியுமா, அந்த தாவாக தலைவர்கள் கிளை தலைவர்கள்லாம் சொல்லிட்டு மொத்தத்தில் எவனுமே தமிழன் கிடையாது. இப்படி இருக்கும்போது இப்போ இந்த பிள்ளைங்கள்லாம் பலி கொடுத்துட்டு அழுதுகிட்டு இருக்காங்க தெரியுமா, அவங்களுக்கெல்லாம் வேணும் வேணும் எதிர்பார்த்து போகல. அப்படி நம்ம சொல்லக்கூடாது, இப்படி நம்ம சொல்லக்கூடாது. செத்த பிள்ளைகள் வந்து எந்த நாட்டை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஆந்திராவா கர்நாடகா கேரளாவை சேர்ந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. ஆனால் இது ஒரு பாடம். ஒரு ஒரு நடிகனும் ஒரு ஒரு நடிகனும் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்தவர்கள் அத்தனை பேர் எம்ஜிஆர் முதற்கொண்டு காமராஜர் இருந்த காலத்தில் கூட எம்ஜிஆர் முதற்கொண்டு தமிழினத்தை கொன்று குமித்தவர்கள் தான். தலைவர் எம்ஜிஆர் வேணால் ஈழத்துக்கு உதவி பண்ணிக்கலாம், தலைவர் பிரபாகரனுக்கு உதவி பண்ணியிருக்காரு, அது நம்ம கடந்து போகிறோம். அவர் ஆட்சி காலத்தில் முக்கியமான ஆள்கள் கொல்லப்பட்டது. கருணாநிதி ஆட்சி காலத்தில் பல ஆயிரம் தமிழர்கள் கொல்லப்பட்டது, பல லட்சம் ஈழத்தில் தமிழர்கள் கொல்லப்பட்டது. இடைப்பாடி தமிழன் தான் சொல்கிறோம், அந்த பரப்புலையும் நம்ம சந்தேகப்படணும். அவர் ஆட்சி காலத்தில் தூத்துக்குடியில் வந்து துப்பாக்கி சூடு நடத்தி கொல்லப்பட்டது. இவ்வளோ இருக்குது. இப்படி இருக்கும்போது ஒன்று தெரிஞ்சுக்கணும், இன்றைக்கி விஜய் மாநாட்டில் ரோட் ஷோவில் நடந்தது என்ன, அவன் வந்து ஓட்டு கேட்க போகிறானா, மக்களுக்கு அறிவிப்பு ஓட்டுற மாதிரி பேச போகிறானா, இல்லை நாம் தமிழர் கட்சியை சார்ந்த செந்தமிழன் சீமான் போல் அவன் பேசுவானா, அப்படிலாம் பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அது சீமானோட மூத்திரத்தை தினம் தினம் காலைல காலை வாங்கி குடித்தாலும் விஜய்க்கு வந்து பேச வராது. அவனுக்கு எழுதி கொடுத்தா அவன்லாம் ஸ்கிரிப்டு ஸ்கிரிப்டு படிக்கிறவன் தான், என்ன எழுதி கொடுத்த படிக்கிறவன் தான். என்ன தெரியல, சொந்தமாக புள்ள பற்றிட்டானா அது கூட எனக்கு என் பொண்டாட்டி நீ இப்போ வேற யாராவது புள்ள பற்றுக்கிறான்னு சொல்லி பண்ணான்னு கூட நமக்கு தெரியல. இப்படி இருக்கும்போது ஒன்று தமிழ்நாட்டு மக்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும். கடைசியாக ஒன்று சொல்கிறேன், புரிஞ்சுக்குங்க. புஷி ஆனந்தை கைது பண்ணலை திமுக திராவிட மாடல் ஆச்சுன்னா அவங்க எல்லாம் வந்து கோபாலபுரம் கூட்டம். இந்த நடிகன் விஜயை உருவாக்குறது யாருன்னு உங்களுக்கெல்லாம் தெரிய மாட்டேது. திமுக எதுக்குறேன் பிஜேபி எதுக்குறேன்னு சொல்லிட்டு தெரியுமா, இவங்க தான் அவனை உருவாக்கி விட்டுருக்கிறது. முழுக்க முழுக்க திமுக தான் விஜயை உருவாக்கி வளர்த்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்துடாதீங்க. இதில் வர அண்ணன் சீமான் வந்து உறவு முறை வச்சு கூப்பிடுங்க எல்லாரையும், அண்ணன் தம்பி மாமா மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுங்க, பரவாயில்ல. தவெக கட்சி நிறுவனர் நடிகர் விஜய்னு சொல்லுங்க, அவரோட முழு பேரை வச்சு கூப்பிடுங்க. உங்களுக்கு பேர் செந்தமிழன் சீமான், உங்கள் அப்பா பேர் சீமான், உங்களுக்கு பேர் செந்தமிழன். ஸோ நீங்கள் செந்தமிழன் சீமான் சொல்கிறது போல் சீமான் உங்களை சொல்லலாம்ல. அதுபோல் நடிகர் விஜயை தவெக கட்சி தலைவர் விஜய்னு சொல்லுங்கள், தம்பின்னு சொல்லாதீங்க. தயவு செய்து சீமானை நீங்கள் பண்ணுற பெரிய தப்பு, கண்ட நாயெல்லாம் தம்பி தம்பின்னு சொல்கிறது. உங்கள் கூட நிற்கிறான் தெரியுமா, உயிரை கொடுத்துட்டு அவன் தம்பி. எங்கள் தமிழ் தேசிய தலைவர் வந்து எல்லாரும் தம்பின்னு கூப்பிட்டாங்க, அவர் சில பேர் தம்பின்னு கூப்பிட்டாரு, அதில் ஒரு தம்பி நீங்களாக இருக்கலாம். அந்த தம்பின்ற சொல்லுக்கு மரியாதை கொடுங்க. கண்ட நாயெல்லாம் தமிழ்நாட்டு இளைஞர்களை தவறாக வழி நடத்தும் கண்ட நாயெல்லாம் தம்பின்னு சொல்லாதீங்க. இது வந்து சீமானனுக்கு வந்து இதை நம்ம சொல்லணும் தேவையில்லை, இது புரிஞ்சுக்கணும். சொல்லிட்டு போங்க. அதிமுக தலைவர் எடப்பாடியா, திமுக தலைவர் வந்து ஸ்டாலினா, ஆ இல்லை நீங்கள் ஐயா விஜய், இல்லை வந்து இளையவர் விஜய் அப்படி சொல்லிட்டு போங்க. தம்பி விஜயெல்லாம் சொல்லாதீங்க, தயவுசெய்து சொல்லாதீங்க. கேட்குறதுக்கு வெக்கமாக இருக்குது, சொல்லாதீங்க. மொத்தத்தில் தெலுங்கர் ஆட்சியில் தெலுங்கனை யாரும் கைது பண்ண மாட்டானுங்க. ஏர்போர்ட் மூர்த்தியை அடிக்க போயிட்டு அவர் ஒரு சின்ன ஏதோ கையில் வச்சுட்டு ஒரு பெண் மாதிரி ஏதோ ஒரு சின்னதாக வச்சுக்கிட்டு பண்ணிட்டான்னு சொல்லிட்டு கொண்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது கைது பண்ணி கொண்டு போன இவங்க, ஏன்னா அவர் பறையர் தலைவர்னு வச்சுருந்தாரு பாருங்க ஏர்போர்ட் மூர்த்தியை. இந்த திமுக அரசு, இந்த திருமாவளவன் தெலுங்க, இந்த வன்னி அரசு தெலுங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு தமிழை ஏழு எடுத்து இப்படி வர்றானே, ஆ நல்லா அறிவுபூர்வமாக பேசுகிறானே ஏர்போர்ட் மூர்த்தின்னு சொல்லிட்டு கைது பண்ணி கொண்டு போய் வச்சிருக்கிற இந்த திராவிட கூட்டம், இந்த திரா திருமா விசிகா கூட்டம் இன்னைக்கு புசி ஆனந்தை கைது பண்ணலை, விஜயை கைது பண்ணலை, அவனை கைது பண்ணலை, இவனை கைது பண்ணலை, ஆதவர்ச்சனை கைது பண்ண சொன்னான். அத்தனை பேரும் தெலுங்க. தமிழ்நாட்டு மக்கள் முதல் புரிஞ்சுக்குங்க. இந்த காணொலி பார்க்குறவர்கள் தெலுங்கர் கூட இருக்கலாம், தெலுங்கராக இருங்க, தெலுங்கனா இருங்க, தெலுங்கனா நான் தெலுங்கன் தான், தமிழ்நாட்டில் தான் நாங்கள் ஆண்டு காலமாக வாழ்கிறோன்னு சொல்லிவிட்டு இருங்கடா டே. இப்போது ஒரு உதாரணத்துக்கு இந்தியாவில் பிறந்த போயிட்டு மலேசியாவில் போய் குடியுரிமை வாங்கிடுவான். ஒரு வேலைகளை செஞ்சு அந்த நாட்டில் ஒரு குடியுரிமை வாங்குறான், அந்த நாட்டு பெண்ணை திருமணம் பண்ணி குடியுரிமை வாங்குறான்னு வச்சுக்கேன் வச்சுக்கோ. அப்போ அந்த நாட்டிலோட ஐடி ஒன்று கொடுப்பாங்க, நம்ம ஆதார் கார்டு மாதிரி. அதில் கண்ட்ரி ஆஃப் பர்த்னு இருக்கும். கண்ட்ரி ஆஃப் பர்த் மலேசியான்னு இருக்காது, கண்ட்ரி ஆஃப் பர்த்து இந்தியான்னு இருக்கும். என்ன அப்போ அந்த நாட்டு குடிமக்கள்கிட்ட அந்த மொழியை நீ தாராளமாக பேசினாலும் அந்த நாட்டு குடிமக்கள் உன்னுடைய ஐடியை வாங்கி பார்த்தான்னு வச்சுக்கோங்க, அதில் இது இருக்குது தெரியுமா, ஐயோ கண்ட்ரி ஆஃப் பர்த் இந்தியான்னு வச்சுக்கோங்க, உன்னை ஊருக்காரன்னு தான் சொல்லுவாங்க, நீ ஊருக்காரன்னு தான் சொல்லுவாங்க. அது போல தான் தமிழ்நாட்டில் பிறந்தவன்லாம் நீ தெலுங்குன்னா தெலுங்குன்னு இரு. ஆனால் உன் உன்னோட உனக்குன்னு ஒரு ஒரு நாடு பிரிச்சாச்சு, ஒரு மாநிலம் இருக்குது, அது ஆந்திரா, கர்நாடகா, ஆந்திராவுக்கு ரெண்டு மாநிலம் இருக்குது. அது வந்து உன்னை தெலுங்குன்னு சொல்லிக்கோ. உன் தாய்மொழி அவமானப்படுத்தாத, உன் தாய்க்கு வந்து விபச்சார பட்டம் கட்டாத, உன் தாயை மதி இந்த அளவுக்கு நீ மதிக்கிறியோ அது போல் உன்னுடைய தாய்மொழி தெலுங்கை மதி.